இதெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க இந்த ஆட்சி முறையை. திருப்பரங்குன்றம் மலையில 800 ஆண்டுகளா அவன் கந்திரி கிடா வெட்டி அந்த சிக்கந்தர் சமாதியில அவன் தர்கால சாமி கும்பிட்டு இத்தனை ஆண்டுகளா வராத பிரச்சனை இன்னைக்கு ஏன் வருது? வருது வந்து பிரச்சனை நான் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், பிரச்சனை வருது, அதை ஒட்டி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க எல்லாரும் சேர்ந்து? மாவட்ட ஆட்சியர் தான் காரணங்கிறீங்க. அது எடுத்தோன்னு சொல்லியிருக்கணும்ல, நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. இவ்வளோ பிரச்சனையானதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை காரணம்ங்கிறீங்க. இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு போடுவீங்க? காவல்துறை யார்கிட்ட இருக்கு? அவருக்கு தெரியல, அவருக்கு தெரியாம இங்க கலாச்சாரம் கட்சிச்சு. அவருக்கு இந்த கலவரத்தை, இந்த பிரச்சனையை நீங்க விரும்பி உருவாக்குனீங்க. உங்க மனச்சான்ற சொல்ல சொல்லுங்க இல்லைன்னு. இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்க உருவாக்குறீங்க. போராட அனுமதி கேட்கும்போது கோயில் முன்னாடியில வேற இடத்துல போராடுங்கன்னு ஒரு முடிவை இவங்க சொல்றாங்க. சொல்லும்போது பாருங்க, நீதிபதி தீர்ப்புல சொல்றாரு, அனுமதி கொடுக்கறதுல இரு தரப்பினரும் ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி கேட்குது, பிஜேபி கேட்குது, ஆளுங்கட்சியின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அது எதிர்க்கவே இல்லையே. இவ்வளவு காலமா இல்லாத ஒரு பிரச்சனைங்க, சமூக நல்லிணத்திற்கு சான்றா இருக்கிறது திருப்பரங்குன்ற மலை. இந்த இரு சமூக இது மத இரு சமயம் சார்ந்த வழிபாடு. அங்க ஒன்றும் இஸ்லாமியர் மட்டும் இல்லையே. அந்த பதிலுக்கு எங்க சொந்தக்காரர் அங்க இருக்கிற முதல்ல இஸ்லாமிய யாருன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவோம். அவன் யாரு? அவன் பூரா என் சொந்தக்காரன். 50, 600, 600, 700 ஆண்டுக்கு முன்னாடி மாறி இருப்பான், இல்லை 100 ஆண்டுக்கு முன்னாடி மாறி இருப்பான். அங்க இருக்கிறவன் பூரா பூரா கள்ளரு, மறவர், அகமுடையரு, தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, இவன் தான் மாறி இருக்கான். நீ அவனை போய் திடீர்னு வந்துக்கிட்டு நீ வந்து வேற்றுக்கிறதுலேருந்து அப்படி அந்த சிக்கந்தர் மலையில இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிற. நான் என் சாமியை கும்பிட்ற உரிமை இருக்க மாதிரி என் பங்காளி என் சொந்தக்காரனுக்கு அவன் ஏற்றுக்கான், அவன் கும்பிட்றதுக்கு இது இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பிரச்சனை வரலையே அப்படின்னா இந்த இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன வாதிட்டு இருக்கணும்? அது தப்பு. நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மத நல்லிணக்கத்திற்கு சான்றா இருக்கிற இடம், பல சமூகங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு சிக்கலை உருவாக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாது. மீறி நீங்கள் கொடுத்தால் கணம் மாண்புமிகு மேன்மைமிக்க நீதி அரசர் அவர்களே, ஏதாவது பிரச்சனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதுக்கு நீதிமன்றமே பொறுப்பு ஏற்கணுங்கிற வாதத்தை இந்த அரசு வழக்கறிஞர் எடுத்திருந்தா அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குமா? இல்லை. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அந்த அவங்க ஒரு பொதுவான இடத்துல வேற இடத்துல போராடிக்கலாம்னு நீங்க சொல்லிட்டீங்க. யாரு? அரசே கொடுத்துருச்சு. இது 15 நாளைக்கு முன்னாடி இங்க போராடணும், எல்லாரும் வாருங்கள் வாருங்கள்னு முகநூல் பகிரி கிகிரி எல்லாம் இன்ஸ்டாகிராம் இமெயில் எல்லாத்துலேயும் செய்தி போயிட்டு இருக்கும்போதே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுதுங்க அரசுக்கு தெரியுமா? தெரியாது. அது என்ன எல்லாம் வந்து குற்றத்துக்கு என்னைக்கு தான் அந்த அரசு பொறுப்பேற்கும்? டப்புன்னு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு, டப்புன்னு காவல்துறை அதிகாரி பொறுப்பு. என்னைக்கு தான் நீங்க பொறுப்பேற்பிய? அது எனக்கு தெரியாம நடந்தது. அதை சொல்றதுக்கு ஒரு பதவி, அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு பேரு முதல் அமைச்சர். இந்தியாவிலே நான் தான் நம்பர் 1.
சார், தொடர்ந்து மத்திய அரசு, ஒரே ஒரு கொஸ்டின், மத்திய பட்ஜெட் வந்து தமிழகத்தை வந்து தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சிச்சுட்டு வருதுன்னு திமுக தொடர்ந்து குற்றச்சாட்டு வருது. அதை பத்தி உங்க கருத்து சார்.
இது கோழைகளின் புலம்பல். திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. எனக்கு நிதி தரமாட்டேங்கன்னு சொல்றதுக்கு இவ்வளோ ஒரு அதிகாரம் இருக்கு. எதுக்கு என் மாநிலத்துக்கு ஏன் கொடுக்கலன்னு நான் கேட்கல. நான் எனக்கு அதிகாரம் இல்லை, நான் போராடுறேன். என்ன நீ நிராகரிக்கிற, என் வரியை வாங்கிக்கிற, என் மக்கள்கிட்ட வாக்கை வாங்கிக்கிற, அதிகாரத்தில் உட்காந்துட்டு என்னது அப்படின்னு கேட்கணும். நீங்கள் போன தடவை 39 உறுப்பினர் கொண்டு போனீங்க, இப்போ 40 உறுப்பினர் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்க, நாடாளுமன்றத்தில். நீங்களே நெஞ்சலையும் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு எனக்கு நீதி தரல நீதி தரலைன்னு இதை சொல்கிறதுக்காக உன்னை அனுப்பியிருக்கு. எங்ககிட்ட வந்து புலம்புறதுக்கு நான் என்ன செய்யறது, எனக்கு நிதியே தரல. இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு அதிகாரம், இத்தனை அமைச்சர்கள், நிதியே இல்லை. ஆனால் 512 கோடியில் பன்னாட்டு என்ன சொல்றது கலை மன்றம் அமைக்க முடியும், சமாதி பல நூறு கோடி கட்ட முடியும், இது பண்ண முடியும், அது பண்ண எல்லாம். உங்களுக்கு இந்த தேர்தலுக்கு எத்தனை கோடி செலவழிச்சிருப்பாங்க சொல்லுங்க? ஒன்னத்துக்கு உதவாத ஒரு இடைத்தேர்தல். 6 மாசம் தான் இந்த பதவி இருக்க போகுது. இதுக்கு எத்தனை கோடியை கொட்டினீங்க? ஓய் வீர மகனை சண்டை போட்டு எனக்குரிய நிதியை கொடுற, இல்லைன்னா என் மாநிலத்திலேருந்து மத்திய இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு நிதி வராது. சொல்லு, நீ சொல்லு. 40 உறுப்பினர் வச்சிருக்குல்ல. ஏங்க, மீனவர்களை கைது செய்யறதை நிறுத்துங்கன்னு நான் பதாகை ஏந்தி சாலையில போராடுறேன். சரி, 40 பாராளுமன்றம் இங்கிருந்து போனவங்க பாராளுமன்றத்துக்குள்ள அதை பேசாம பிரச்சனையாக்காம வெளியில வந்து பதாகை நின்று பிடிச்சிக்கிட்டு போராடுறதுக்கு எதுக்குங்க போகணும்? இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு ஓட்டு, அதை தான் நான் போராடுறேனே. நீ தான் உள்ள போயிட்டியே. இந்த பிரச்சனையை உள்ள போட்டு சண்டை செஞ்சு கருத்துருவாக்கம் செஞ்சு பிரச்சனையாக்கி அதுக்கு தீர்வு காணணும். நீனு வெளியில வந்து எனக்கு என் பக்கம் திருப்பி, தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி, நான் டெல்லி பக்கம் திருப்பி. ஏங்க இது சிரிச்சுக்கிட்டு சொல்றேனே வழியே ரொம்ப சீரியஸா இருக்குங்க. ரொம்ப
ஆனால் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறவங்களுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
இல்ல நடவடிக்கையா இல்லை. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப நீங்க நல்லா கவனிங்க. கடற்கரை சாலையில திமுக கட்சி கொடியை கட்டிட்டு ஒரு 4-5 தம்பியை போய் அங்க வந்த பின்னாடி வந்த வாகனத்துல வந்த பெண்களை தொந்தரவு பண்ணிட்டாங்கிறது அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்தோம். ஆனாலும் அந்த ஒரு வாரம் கழிச்சு அந்த இதில் ஈடுபட்ட குற்றச்செயலில் ஈடுபட்டாருன்னு ஒரு தம்பியை நீங்கள் பேச வைக்கிறீங்க. அவர் எங்கள் குடும்பமே அதிமுக, நாங்கள் எடுத்தோம் இந்த டோலுக்கு இந்த பயந்துக்கிட்டு நாங்கள் இந்த திமுக கொடியை கட்டினோம். அப்போ திமுக கொடியை கட்டினா ஏமாத்தலான்னு நீங்கள் சொல்றீங்களான்னு கேட்டால் அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை, அதனால தான் கட்டினாங்கிறார். ஆனால் அந்த குற்றச்செயலை ஈடுபட்ட ஒருத்தரை பேச வச்சுட்டீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் என்னடா போனா ஏன்டா போனா என்னடா பண்ண அந்த பிள்ளைன்னு ஏன் நீங்கள் அவனை பேச வைக்கல?
பேச வச்சிருக்கணும்ல தம்பி. ஆம்ஸ்ட்ராங் கொலையில இத்தனை பேரை கைது செஞ்சீங்கல்ல, 3 பேரை கொன்னீங்கல்ல சுட்டு, ஏன் கொன்னீங்க? சுட்டு கொள்ளுகிற அளவிற்கான காரணம் என்ன இருந்தது? ஏன் மக்களுக்கு சொல்ல? சுட்டு கொன்னவங்க தான் நேரடியாக கொலையில் ஈடுபட்டு கொன்னாங்களா? அதை சொன்னீங்களா? இல்லை. இத்தனை பேர் தினம் நீதிமன்றத்துக்கு வராங்களா, அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒருத்தருடைய வாக்குமூலத்தை ஏன் பொது வெளியில மக்களுக்கு சொல்ல? இதனால இத்தனை நாள் திட்டமிட்டோம், இவங்க தான் சொல்லி இந்த ஆம்ஸ்ட்ராங்குங்கிற தலைவரை நாங்கள் கொன்னோம் அப்படிங்கிறத ஏன் நீங்க சொல்லலை? இப்ப இத்தனை இத்தனை இது இருக்குல்ல, இவ்வளவு பிரச்சனை இருக்கு. நீங்க சொல்றீங்க மனநலம் பாதிக்கப்பட்ட தங்கச்சி, இந்த 9ஆ படித்த தங்கச்சி, 4 பேர் ஆசிரியர், அவர்களுடைய வாக்குமூலமா ஏன் வரல? இந்த மாதிரி இந்த ஆட்டோவில் தொந்தரவு பண்ணாங்கிறத ஒரு வழக்கமா ஒரே நாடகமா போடுறீங்க. அது போர் அடிச்சிருச்சு. ஒன்று இந்த காலை உடைச்சு இந்த கையை உடைச்சு மாக்கட்டு போடுறீங்க, இந்த காலை உடைச்சு இந்த காலில் கை காலு உடஞ்சி வளர்ந்தவன் நான். கபடி விளையாடும்போது கால் உடஞ்சி கை உடஞ்சி எனக்கு வலின்னா என்னன்னு தெரியும். கட்டு போட்டால் அந்த வலி என் முகத்திலே தெரியும். இவெல்லாம் கையை காலை உடச்சி கட்டு போட்ட மாதிரி இல்லையே. நீங்கள் காட்டும்போது ஒரு தடவை அப்படி தூக்கிட்டு வரீங்க, தாங்கி தாங்கி வரான். ஒரு தடவை அவனே நடந்து வரான். ஒரு தடவை சக்கர நாற்காலி தள்ளிட்டு போறீங்க. இந்த நாடகம் உங்களுக்கே பார்க்க அசிங்கமா இல்லையா? சொல்லுங்க. ஏன்டா அப்படி பண்ணோம்? நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோங்க, போதையில் இருந்தவங்க தெரியாமல் பண்ணிட்டோங்க, இல்லை திட்டமிட்டு பண்ணோம், எதையாவது ஒன்று நீ எனக்கு சொல்லு. அப்ப ஏன் நீ தேவைன்னா அந்த கட்சி கொடியை கட்டிட்டு போனவனை மட்டும் பேச வைக்கும்போது இதை ஏன் பேச வைக்கல? ஆம்ஸ்ட்ராங் கொலையில நாங்கள் எதுக்காக திட்டமிட்ட, இத்தனை நாள் திட்டமிட்ட இந்த காரணத்துக்காக அவரை கொல்ல வேண்டிய தேவை வந்தது சொல்லு, வெளியில சொல்லு. அப்ப சொல்ல மாட்டேங்கிற. இது எத்தனை காலத்துக்கு இந்த மாக்கட்டை போட்டு போட்டு ஞானசேகர்ல இருந்து அதே தானே, இந்த காலில் ஒரு கட்டு, இந்த கையில ஒரு கட்டு, இல்லை இந்த காலில் ஒரு கட்டு, இந்த கையில ஒரு கட்டு.
கொஞ்சம் வேலை.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் செய்தி, அவ்வளவுதான்.
சார், இது இப்போ.